அமுதா முன்னால ரெண்டு உடல், உயிரற்ற உடல், ஒண்ணு புருஷன், இன்னும் ஒண்ணு சொந்த தம்பி, பூரா கூட்டம். பக்கத்துல இவ பெத்த ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு பையனும் கட்டி அணைச்சிக்கிட்டு கண்ணீர் விடுறா. கண்ணீர் வந்து ஆறா போயிட்டு இருக்கு. அவ வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு அழுக அங்க சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ண வச்சது. ஊடகங்கள் போட்டோ எடுத்தது, நியூஸ் போட்டது. ஆறுதல் எப்படி சொல்ல முடியும்? இந்த காட்சிய உண்மையிலேயே இதை பார்க்காதவங்கள பார்த்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அவ அழுக அப்படி அழுது அழுது ஓயவே இல்லை. இந்த நிலை ஏன் ஏற்பட்டது, இதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். இதுக்கு முன்னால கொஞ்சம் பின்னால வருவோம். யார் இந்த அமுதா? அமுதா ஒரு மிடில் கிளாஸ்ல ஒரு சாதாரண வகுப்பை சேர்ந்த ஒரு அழகான பெண். அவர் வந்து நல்லா ஸ்கூல்ல படிக்கிறவ, அரசு பள்ளியில படிச்சுட்டு இருந்தா. அப்ப பிளஸ் டூ வரைக்கும் வந்துட்டா. இந்த நேரத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் பெண் கல்விக்காக ஒரு கான்ட்ராக்ட் ஒருத்தர் எடுத்திருந்தாரு. அவர்கிட்ட வேலை செஞ்சவன் தாசு. அவன் வந்து இந்த அமுதா பார்த்தான். அமுதாவோட அழகு அவனை மெய் மறக்க செய்தது. எல்லா இடத்துலையும் பெண் கல்விக்காக ஓவியம் வரையும் போது இவளுடைய ஓவியத்தை வரைஞ்சான். வரைஞ்ச உடனே எல்லாரும் அமுதா ஒன்ன மாதிரியே இருக்கு பாரு அந்த ஓவியம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இவ பார்த்தா அதிசயிச்சுட்டா, அற்புதமா இருந்தது. யார் அவன் தெரிஞ்சா தெரிஞ்சுக்கிட்டா அது தாசுன்னு. தாசு வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு வாலிபன். ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டது. இந்த காதலால நல்லா படிக்கிற அமுதா பாதியில் நின்னான். கல்யாணம் நடந்தது. கல்யாணம் நடந்த பிறகு இவ வந்த அதிர்ஷ்டம், இவன் பில்டிங் கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்து வேலை செய்ய ஆரம்பிச்சான். பெயிண்டிங் தொழில், நல்ல வருமானம் வந்தது. பொண்டாட்டியை கொடுத்தான். ஒரே வருஷத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அறிவழகி அப்படின்னு பேர் வச்சான். அடுத்தது இன்னொரு ரெண்டு வருஷத்துல இன்னொரு குழந்தை பிறந்தது, அன்பழகி. இன்னொரு ரெண்டு வருஷத்துல ஒரு பையன் பிறந்தான், அவன் அழகன். நல்லா போயிட்டு தான் இருந்தது இந்த குடும்பம். நாலா வட்டத்துல காசு சேர சேர சில கூடா நட்பும் அவனுக்கு வந்தது. அலைவா மதுவுக்கு அடிமையானான்.
வீட்டுக்கு காசு கொடுக்கறத கட் பண்ணா, சுத்தமா கொடுக்கறது இல்ல. வேலையும் போச்சு. யாரும் இவனை நம்பி வேலை கொடுக்கல. இப்ப இவன் நிலைமை ரொம்ப கீழே வந்தது. இனிமேலுக்கு புருஷனை நம்பி பயன் இல்லைன்னு நாலு இடத்துல வேலைக்கு போய் வயிற்று கழுவிட்டு இருந்தா. அவளுக்குன்னு ஆறுதல்னாக்கா அவளுடைய தம்பி, அந்த தம்பி பேரு தங்கம், தங்கப்பன், தங்க கம்பி தான். அவனுக்கு வந்து ஒரு பதினேழு வயசு. அவனும் பெயிண்டிங் வேலை தான் செய்யறான். பணத்தெல்லாம் கொண்டு வந்து அக்கா கிட்ட கொடுத்துருவான். அக்காவும் தம்பி மேல உயிர். அவளுக்கு ஒரு என்னன்னா, தான் மூத்த பொண்ண எப்படியாவது தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அந்த ஆசை அவகிட்ட இருந்தது. அவளுக்கிட்ட மட்டும் இல்ல, பொண்ணுகிட்டும் இருந்தது, இவனுக்கு தங்கப்பட்டு இருந்தது. தங்கப்பன் அவன் வந்து நல்லவனா இருந்தாலும் எந்த கெட்ட பழக்கம் இல்லை. ஒரே ஒரு கெட்ட பழக்கம், சினிமா பார்ப்பான். எல்லா படங்களும் பார்க்க மாட்டான். பர்டிகுலர் நடிகர், அந்த நடிகர் படத்தை மட்டும் தான் பார்ப்பான். ஒரு தரம் மட்டும் இல்ல, பத்து தரம் பார்ப்பான். அவரு மேல அளவு கடந்த வெறி அவனுக்கு இருந்தது. இந்த சூழ்நிலையில அந்த நடிகர் புதுசா கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநாடு நடந்தது ஒரு இடத்துல. உடனே ஓடுனான். அங்க அஞ்சு நாள் தங்கினான். வேலையை ஓட மறந்துட்டான். அவ அதுக்காக அங்கே இருந்து பந்தல் போட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்தான். எங்கெங்க நடிகர் போறாரோ அங்கெல்லாம் போயிடுவான். சொல்லி பார்த்தா, அக்கா இதெல்லாம் சரி வராதுடா அப்படின்னா நிறைய அறிவுரை சொன்னான். காரணம், அமுதாவுக்கு நல்ல அறிவு இருந்தது. அரசியல் அறிவு, உள்ளூர் அரசியல், வெளியூர் அரசியல், உள்நாட்டு அரசியல், உலக அரசியலே தெரியும். ஏன்னா நல்ல விஷயத்தாரி. எடுத்து சொன்னா தம்பிகிட்ட, அவன் கேட்கற மாதிரி இல்லை. என்னுடைய தலைவர் வரும் தேர்தல்ல முதலமைச்சர் ஆவாரு, நான் வட்ட தலைவர் ஆவேன், நான் ஒன்னும் இந்த கட்சியிலே இருந்து கரெக்டா ஒரு இருபது வருஷத்துக்குள்ள நான் ஒரு அமைச்சர் ஆவேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட இருந்தான். சரி விட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டான். இப்ப இவ வேலை செய்யற இடத்துல எல்லாம் இவ புருஷன் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சான். அங்க வந்து என் பொண்டாட்டி உயிர் கொடுத்து வேலை பார்க்கறா, நீங்க என்ன குறைவா சம்பளம் கொடுக்குறீங்கன்னு சண்டை போட ஆரம்பிச்சான். இத அங்க வீட்டுல உள்ளவங்க, என்னம்மா உன் புருஷன் இப்படி எல்லாம் பண்றானே அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இவ வீட்டுக்கு வந்துட்டா மிகப்பெரிய தொல்லைலாம் கொடுத்தான். குழந்தைங்களுக்கு தொல்லை, பெத்த பிள்ளைங்க மேல தொல்லை, படிக்க விடுறது இல்ல, நைட்டு வந்து படுத்தா மேலும் தொந்தரவு, இதெல்லாம் பார்த்து இவர் என்ன செய்யறது தெரியல. கொலை பண்ணலாம் கூட முடிவு பண்ணிட்டான். அதை விளைவை நினைச்சு பார்த்தா, கொலையை பண்ணிட்டோம்னு வச்சுக்க, எப்படி போலீஸ் பிடிச்சிடும், அப்புறம் நம்மளுடைய குழந்தைங்களோட நிலை, அதை நினைச்சு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டான். என்ன செய்யறது அவளுக்கு ஒண்ணும் புரியல, மன உளைச்சல். இந்த நேரத்துல அந்த ஊருக்கு அந்த நடிகர் ஒரு ரோட் ஷோவும் மாநாடும் ஒரு ரோட் ஷோ நடத்த போறாரு. வேன்ல இருந்து பேச போறாரு. இந்த விஷயம் தெரிஞ்சது. கூட்டம் அல்லோலப்படும்னு தெரிஞ்சு போயிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னால ரெண்டு மூணு கூட்டத்துல அங்க போய் ரெண்டு மூணு பேர் செத்தது அவளுக்கு தெரியும். கூட்டம் நடக்கிற இடம் என்ன எந்தது இவளுக்கு நல்லா தெரியும். அப்ப வந்து ஒரு ஐடியா பண்ணான். தம்பியை கூப்பிட்டு தன்னுடைய நிலைமைய அவ சொல்லும் போது, ஏங்கா நீ இதெல்லாம் சொல்லணுமா, எனக்கு தான் தெரியுமே, எனக்கு ஒரு ஐடியா வருதுடா, நான் சொல்றேன், நீ என்ன தப்பா நினைக்காத, சொல்லுக்கா. இதை மாரி நீ கூட்டத்துக்கு எப்படியாவது உன் மாமனை ஆச்சிட்டு போடா, அங்க கூட்ட நெரிசல்ல எப்படியாச்சும் நீயோ எப்படியோ அவரை முடிச்சு விட்டுறா அப்படின்னு சொன்னா. ஏக்கா என்ன நீ பேசுற, நீ இதெல்லாம் தப்பு இல்லையா? என்னடா தப்பு, நான் படுற பாடு உனக்கு தெரியாதாடா? அவன் யோசனை பண்ணான். அக்கா அந்த ஆளுக்கு எனக்கு என்னைக்குமே ஒத்து வராது. என் நடிகனை என் தலைவனை பல முறை கேவலமா பேசுறான், அப்பயே நான் கொன்னு இருப்பேன். ஆனா இப்ப தோணுது நீ சொல்றது கரெக்ட் தான், நீ எவ்வளவு காலத்துக்கு தான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்ப, சரிக்கா. ஆனா அவன் என்னோட வரமாட்டானே, நீ கவலைப்படாத, நான் வர வைக்கிறேன் அப்படின்னா புருஷனை கூப்பிட்டு, நீ வந்து என் தம்பி அந்த கூட்டத்துக்கு போறான், அவனோட போ, அவனுக்கு ஏதாவது ஆகாம நீ அழைச்சிட்டு வரணும். நீ அப்படி அழைச்சிட்டு வந்துட்டு வச்சுக்க, டெய்லி உனக்கு ஐநூறு ரூபா பணம் கொடுக்குறேன், எனக்கு வந்து எங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணாத, நீ ஐநூறு ரூபாயில குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னான். டெய்லி ஐநூறு ரூபா கொடுப்பியா? கண்டிப்பா தரேன்னா. இது போதும் எனக்கு, இருந்தாலும் உன் பேச்சுக்காக நான் உன் தம்பி கூட போறேன்னா. அங்க போனாங்க. அந்த கூட்டம், அந்த கூட்டத்துல மாட்டினாங்க. இவளுக்கு எதிர்பார்க்கல, தம்பியும் சாவான், தனக்கு வந்த புருஷனும் சாவான்னு அவள் நினைச்சு பார்க்கல. ரெண்டு பேருடைய பணம் நடுவீட்டுல நிக்க இது கிடக்கு. அப்ப அழுகுதான். அழுகன்னா சாதாரண அழுகல்ல. கொஞ்ச நேரத்துல மினிஸ்டர்கள் வந்தாங்க. தமிழ்நாடு அரசு ஒரு தொகை கொடுத்தது, மத்திய அரசு சில தொகை கொடுத்தது, கூட்டணி கட்சிகள் மற்ற கட்சிகள் அத்தனை பேரும் பணம் கொடுத்தாங்க. டோட்டலா ரெண்டு உடம்புக்கும் ஒவ்வொரு உடம்புக்கும் ஐம்பது லட்சம், ஒரு கோடி ரூபாய் கிடைச்சது. இந்த காசு கிடைச்சோன்னே பக்கத்து கூத்துல எல்லாம் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ரொம்ப கேவலமா கிடந்தா. அப்பப்ப சின்ன உதவின்னு போய் கேட்டா கேவலமா திட்டினவங்க பக்கத்துல எய்த்த மாரி அக்க உள்ள குடும்பத்தாங்க. லாட்டரியில கிடைச்சது மாதிரி ஒரு கோடி ரூபாய் கிடைச்சதுன்னா அவங்களுக்கு வயிறு எரியாதா? இனிமேல் இந்த ஏரியால இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஏரியாவுக்கு ஷிஃப்ட் ஆனா அங்க ஒரு நல்ல விலைக்கு வந்தது. ஒரு வீடு, நாலஞ்சு கடைகள், இதெல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வந்தது. அதை வாங்கினா மீதி ஐம்பது லட்சம் ரூபாய பேங்க்ல போட்டா, போட்டுட்டு பசங்களை கூப்பிட்டா, இங்க பாருங்க உங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டா. ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு போன் வேணும், பெரிய டிவி வேணும், கார் வேணும், அது வேணும், இது வேணும்னாங்க. அப்ப சொன்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, இது வந்து உண்மையா நமக்கு உழைச்சி வந்த பணம் இல்ல, உங்க அப்பனும் உன் மாமனும் இறந்ததுக்காக கொடுத்த கவர்மெண்ட் பணம். அந்த கவர்மெண்ட் அது ஒரு சாப பணம், அது நிச்சயமா நம்மளுடைய கடைசி வரைக்கும் இருக்க போறது இல்ல. நான் ஒரு முட்டாள்தனம் பண்ணேன், நல்லா படிச்சுக்கிட்டு இருந்ததை படிப்பை நிறுத்தி என் வாழ்க்கை கேவலமா போயிட்டு. அந்த நிலைமை உங்க ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கும் வரக்கூடாது. அதனால உங்களுக்கு தேவை கல்வி. நீங்க என்ன படிப்பு படிப்பீங்களோ அந்த படிப்புக்காக இந்த தொகை உங்களுக்காக செலவிடப்படும். அதை தவிர உங்களுடைய லக்ஸரி வாழ்க்கையெல்லாம் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு கண்டிப்பா சொன்னா, என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க, இதுதான் உண்மைமா, நல்லா இது பண்ணீங்க, இந்த காசுல நம்ம வந்து லக்ஸரி வாழ்க்கை எதுவுமே வாழக்கூடாது, அது திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன். அதனால நீங்க நம்ம ஆரம்பத்துல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருந்து படிப்பை படிங்க, உங்க படிப்புக்கு இந்த தொகை உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா சொன்னான். சொன்னது மட்டும் இல்ல, நான் இனிமேலுக்கு வேலைக்கு போறேன். என்னம்மா சொல்ற, நம்ம கிட்ட வருமானம் வருது, வாடகை வருது, அது வருதுன்னு. அந்த காசெல்லாம் உங்க படிப்புக்கு தான். நான் போய் வேலை செஞ்சு உழைச்சி வர பணம் தான், அதுலதான் நீங்க சாப்பிடணும், அதுதான் நமக்கு ஒட்டும், மறந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம அமுதா வேலைக்கு கிளம்பி போறான்.